பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
அவனுக்கு இன்னொரு எட்டு ஜாமம் இருக்கக்கூடாதுன்னா அவனுக்கு இஷ்டப்படி இருக்க முடியாது. அவெல்லாம் வாட்சி கட்டினா படி நடக்க வேண்டியவா. இன்னொரு ஒரு க்ஷணம் இருந்துட முடியாது, ஆச்சு சூரியோதயம் ஆயிடும், போய்தானே ஆகணும். அவளுக்கு ராத்திரி பூரா சுகமா இருந்ததா ராத்திரி தேவிக்கு. எதனால என்னால் ஒரு நாள் இந்த குழந்தைகள் தூங்குற அழக அரண்மனையில போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சால் நாற்புறங்களையும் கற்பூர தீபம் ஏத்தி வச்சு அந்த அந்தப்புறத்திலே அந்த காந்தியினாலே இருட்டு வடிவமான ராத்திரி தேவி உள்ள வர முடியாதபடி பண்ணியிருப்பாள். இங்கேயோ தீபம் இல்லாததுனாலே மரத்தடியிலே வந்து இந்த குழந்தைகள் தூங்குற அழகை ராத்திரி தேவியும் ரசிக்கிறாப்புல இருந்ததுனாலே அவளுக்கும் சுகமா இருந்துதான் இந்த ராத்திரி பொழுது போனது. ஐயோ ராத்திரி நம்மளுடைய டயம் ஆயிடுத்து, நாம் போய் ஆகணுமே, சந்தியாதேவி வர டயம் ஆயிடுத்து அப்படின்னு நினைச்சுட்டே ராத்திரி நீங்கினாளாம். இன்னும் சித்த நேரம் இருக்கலாமே அப்படின்னு நினைக்கும் போதே சந்தியாதேவி முகம் செவக்க, ஏன்னா ஓ டயம் ஆயிடுத்து நீ போக வேண்டியதானே என்று அவள் முகம் செவக்க, போராத்துக்கு சந்தியாதேவி வந்துட்டார்னு விஸ்வாமித்திரன் நனவு மூட்டை, சரி நாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் என்று போறாளாம் ராத்திரி தேவி. கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்டே நரசார்தூலே கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். விஸ்வாமித்திரர் விடியற்காலே எழுந்து கொண்டு அனுஷ்டானங்கள்லாம் பண்ணி வந்து பார்க்கிறார் குழந்தைகளை. அப்பொழுதும் படுத்திருக்கிறாள். ஏன்னா விஸ்வாமித்திரருக்கு எழுப்புற பாக்கியம் கொடுக்கணுங்கிறதுக்காக. எப்பொழுதும் எந்த அவதார காலம் எப்பொழுதோ எந்த சமயத்திலேயோ எப்போ இந்த ஸ்லோகம் முதல் முதல் சொன்னாரோ விஸ்வாமித்திரர், கோவில்கள்லையும் சரி கிரகங்கள்லையும் சரி பாகவத சம்பிரதாயத்திலையும் சரி பகவான பஜனை பண்ணி எழுப்பும் பொழுதோ பூஜை பத்தில சாலக்கிராம திருவாராதனத்தில் எடுக்கும் பொழுதோ கோவில்ல மணிக்கதவன் தாழ்ந்திருக்கும் பொழுதோ இந்த ஸ்லோகம் உபயோகப்படாத இடம் கிடையாது. அப்படி ஒரு சுப்பிரபாதம் பண்ணினாரே விஸ்வாமித்திரர். அந்த சுகத்தை அவர் தான் முதல்ல அனுபவிச்சு காண்பிச்சார் அப்படின்னு நினைக்கிறேன். கௌசல்யா சுப்ரஜா ராமே அங்கேன்னு வந்து பார்த்தா அப்பொழுது ராமன் படுத்துருக்கிற அழகு, லட்சுமணன் படுத்துருக்கிற அழகு இவளை எழுப்பணும். எழுப்பும் பொழுதே கௌசல்யா சுப்ரஜா ராமா அப்படிங்கிறார். கௌசல்யா சுப்ரஜாஹா, உலகத்தில் குழந்தைகளை பெற்றவள்ளியே கௌசல்யை போல பாக்யவதி உலகத்துல ஒத்தி இல்லை. அப்பேற்பட்ட புத்திர ரத்தனத்தை பெற்றாளே என்று கௌசல்யை நினைச்சு பாக்குறதாம் தசர விஸ்வாமித்திரருடைய ஹிருதயம். ஆம்பளைக்கு ஆம்பளை தசரதன் நினைக்கிறதானே, ஹே தசரதராஜகுமாரா அப்படின்னு கூப்பிடுறதானே, கௌசல்யனுடைய பிள்ளையேன்னு கூப்பிடுவானே. நான் தசரதர் ஆயிரம் ஆட்சேபனை பண்ணி இந்த பிள்ளைய அனுப்பிச்சார் விஸ்வாமித்திரர் பின்னாடி. அதுவும் தனக்காக இல்லை, வசிஷ்டர் சொன்னாருங்கிறதுக்காக. நான் என்னத்துக்கு தச தாசரதேன்னு கூப்பிடணும்? கௌசல்யையோ கிட்டக இங்கேன்னு போனதுமே வில்லு வித்த கத்துண்டதும் கத்துக்காதவா ஒரு தர்ம காரியத்தை நடத்தி வைக்கிறதுக்கு, அதுவும் ஒரு ரிஷிக்கு கைங்கரியம் பண்ண முடியாத பாக்கியம் கிடைச்சதே குழந்தை அவசியம் பேசுவா என்று அணுகிட்டாளாம் கௌசல்ய. அதனால சொல்வார் கௌசல்யா சுப்ரஜா. ஆட்சேபனை இல்லாம சந்தோஷமா அனுபவிச்சாளேன் கௌசல்யா சுப்ரஜா. ஒரு நாள் இன்னைக்கு நான் உன்னை எழுப்புறேன், தினந்தோறும் உன்னை எழுப்பி பால் கொடுக்கக்கூடிய அந்த தாயார் என்ன சுகப்பற்று போலாப்பா என்ன நினைக்கின்றார் கௌசல்யா சுப்ரஜா. கௌசல்யா சுப்ரஜா சேர்த்து கூட கௌசல்யனுடைய பையனே குழந்தை. பொதுவாக வெடிய காலமே குழந்தை எழுந்திருக்கும் பொழுதே சொல்றோம் பிராதஸ்மரணம் என்ன, முதல் வாக்கியம் என்ன தெரியுமோ ஒவ்வொரு குழந்தைகளும் அம்மா, முதல் வாக்கியம் ஒவ்வொரு குழந்தையும் எழுந்துக்கும் போது. அதுபோல ராமலாலா எழுந்துக்கும் பொழுதே அம்மா அப்படின்னு கூப்பிட்டான். ஆனால் நாம் திடீர்னு நம்ம முகத்தை காட்ட முடியுமா? எப்படி குழந்தைய திடீர்னு அழைச்சி வந்திருக்கிறோம், முக்த பாலகனா இருக்கிறான், திடீர்னு அம்மா கிட்டக்கே அப்படின்னு அழ ஆரம்பிச்சு விட்டா என்ன செய்யறது? பாதி தூரம் வந்தாச்சு, எழுப்பும் பொழுதே தூக்க கலக்கத்துல. அதனால நம்ம அம்மாவை நினைவு மூட்டியே எழுப்பிடுவோம் என்று நினைச்சு கௌசல்யா சுப்ரதா கௌசல்ய குமாரா அப்படின்னா கௌசல்யே கூப்பிடும் போது அப்படி கூப்பிட மாட்டா இல்லையா? அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த குழந்தைகள் என்று கூப்பிடுறான். கௌசல்யா புத்திரான்னு கூப்பிடுறான். கௌசல்யா சுப்ரஜா ராம. எழுப்புறதுல இஷ்டம் இல்லையா? ஏன்னா அவன் தூங்குறதும் ஒரு அழகா இருக்கிறதா ராமா. அழகான தூக்கம், அழகான தூங்கி இருக்கும் போது அப்படியே பார்த்து உட்காந்துக்கலாம் போல இருக்கேன்னு ஆழியாச்சிய சூரியன் கிளம்புறானே ராமா, அப்படி பார்க்கறதே அழகா இருக்கேங்கிறா. கௌசல்யா சுப்ரஜா ராமா. இதை பார்த்தார் பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. பூர்வா சந்தியா பிரவர்த்தனா சந்தியாதானம் வந்துடுச்சு அப்படிங்கிறார். இப்படி பார்த்துட்டே உட்காந்துருந்தா ராத்திரி பூரா நான் பார்த்துட்டு இருக்கிறது மாதிரி இப்பொழுது ஆரம்பிச்சாலும் சாயம் சந்தியா வரையிலும் பார்த்து நான் உட்காந்துருப்பேன் உன்னுடைய சுந்தர முகத்தை, எனக்கு அழுக்காது, இருந்தாலும் உனக்கு அனுஷ்டான நாழியாய் எழுந்திருக்கிறார். பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. ஸ்நானம் பண்ணி சந்தியாவந்தன சமிதாதான நிகழ்ச்சி பண்ண வேண்டாமோ? பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா. எழுந்திருப்பா. உத்திஷ்ட நரசார்தூலே, நரசிம்மமே எழுந்திருங்கிறார். உத்திஷ்ட நரசார்தூலே சந்தியாவந்தனம் பண்ணணுமே.
நான் வைகுண்டபதியான எனக்கு கூடவா சந்தியாவந்தனம், நான் தான் பகவான் ஆச்சேனால் பகவான் தான், நான் வைகுண்டத்திலேயே வந்து நாராயணா சந்தியாவந்தனம் ஆயிட்டுதான்னு கேட்கிறேன். நரசார்தூலே, இப்ப மனுஷனாக அவதாரம் பண்ணி விட்டியோ அவர்களுக்கு உள்ளது எல்லாருக்கும் உள்ளது உனக்கும் உண்டு. எழுந்து உத்தேஷ்ட நரசார்தூலே, நரசிம்மனா அவதாரம் பண்ணினேனே, அப்பொழுது விஸ்வாமித்திரரே நீர் வந்து ஓய் நரசிம்மா சந்தியா காலத்துல அவதாரம் பண்ணிருக்கிறேன், சந்தியாவந்தனத்தை பண்ணிவிட்டு ஹிரண்ய சம்ஹாரம் பண்ணேன் அப்படின்னு ஏன் கேட்கலேன்னால் அப்ப வந்து உமக்கு எந்த சுமிருதி இருக்குன்னு எனக்கே தெரியல. ஏன்னால் முகம் மட்டிலும் சிங்கம் உடம்பும் தான் நரன், அப்படி ஒரு மனுஷன் பிறந்தா அவனுக்கு என்ன தர்மசாஸ்திரம்னு எந்த ரிஷியும் எழுதி வைக்கல. அதனால உமக்கு சந்தியாவந்தனம் என்ன உண்டுன்னு எனக்கே தெரியாத திகைச்சிருந்தேன் நாராயணர். உத்தேஷ்ட நரசார்தூலே, நரசிரேஷ்டான்னு அர்த்தம். சாமானிய நரனா இருந்தா கூட அவன் எப்படியாவது தொலைறான்னு விட்டுவிடலாம். நீயோ புருஷோத்தமனா இருப்பதனால, வழிகாட்டியா இருக்கிறதுனால நீ எதை செய்கிறியோ அதைத்தான் மற்றவர்கள்லாம் செய்வார்கள் வேறு சொல்லுகிறியே. எத் யதாச்சரதி சிரேஷ்டா தத்ததேவேதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகப்பதனு வர்த்ததே நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்தயேவ ச கர்மணி என்று சொல்றியே. உலகத்தில் வழிகாட்டியாக எப்பொழுது வந்திருக்கையோ அப்ப எழுந்திருந்தான். உத்தேஷ்ட நரசார்தூலே, செய்ய வேண்டியது கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். இப்ப நீ செய்ய வேண்டியது ஆன்மீக கர்மா ஸ்நான சந்தி. நீ செய்யணும், உன்னுடைய தங்க கையால செய்யணும்னு ஆசைப்பட்டுன்னு சந்தியாதேவி நின்று இருக்காளாம். இந்த கர்மங்கிறது ஒரு கால் சாதனமா இருக்குமே தவிர பல பிராப்தியில வந்து நிற்க முடியாது. அதனால அதனால எவ்வளவு கர்மத்துக்கும் ஒரு கர்மம் எல்லாரையும் கரையேற்றி விடும். அது அது பகவானை அடைய முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு காலத்துல, ஆனால் பகவான் வந்து அதை செய்ய போறான் அப்படின்னா அந்த கர்மத்துக்கே ஆசையா இருக்கான். என்ன பகவான் செய்ய போறான், என்ன பகவான் செய்ய போறான்னு பெருமையா நிற்கிறதான். கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிதம். சந்தியாதேவி ஆசையோட காத்துருக்கிறாளாம், ஸ்ரீராமர் என்ன உபாசிக்க போறார் அப்படின்னு சந்தியாதேவி. கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிதம் கௌசல்யா சுப்ரஜா ராமே. ரவி குலத்துல அவதாரம் பண்ணின குழந்தையான ராமனே ராமன் எழுந்திருந்து ஸ்நான சந்தி பண்ணி அர்க்யப்பிரதானம் பண்ண போறான் என்று நினைச்சு சூரிய பகவான் தகதகன்னு சந்தோஷமா உதிக்கிறாராம். அதனால உத்தேஷ்ட நரசார்தூலே கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிதம். இப்படி சொன்னதும் ராமலட்சுமணர்கள் எழுந்து கொண்டு சரயு நதிகளை ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானங்களை முடித்துக் கொண்டு சமிதாதானம் முடிஞ்சு பக்கத்துல வந்து நிற்கிறார். சரி கிளம்பலாமா என்ன நினைச்சு ராமலட்சுமணர்களை அழைத்து கொண்டு மேல புறப்பட்டுட்டார். போகிற பாதையில ஒரு ஓடம், அந்த ஓடத்துல நதியை தாண்டி சல சல சலன்னு ஜலம் விழ அது என்னன்னு கேட்கிறார். அதாட்டி சொல்லிட்டு போறார். சரயு நதி மானச சரசுல உற்பத்தியாகி பிரவிச்சு பிரவகிச்சு வர்றது. சரயு மகாத்மியத்தெல்லாம் சொல்லிட்டு போறார் விஸ்வாமித்திரர்.
சரயு தாண்டி மேல போனதும் தாட்டகாவனம் அப்படிங்கிற வனம் வந்துடுது. கோரமான வனம் இனிமே இதுவரையிலும் நாட்டு பிரதேசங்களில் உள்ள தோப்பு துறவுகள் தாண்டி கோரமான வனத்துல பிரவேசிச்சதும் உடனே விஸ்வாமித்திரர் சொல்றார், ராமா, இந்த புலி சிங்கம் கரடியெல்லாம் கோரம் இல்லப்பா, இங்க ஒரு தாடகைன்னு ஒரு ராட்சசி இருக்காள், அவள் சீரியண்டு வருவாள், மனுஷால அடிச்சு சாப்பிடுவள், தாடகைன்னு ஒருத்தர் இருக்கா என்று சொல்லிண்டே வர. தாடகா விற்த்தாந்தத்தை சொல்றா, அவள் இன்னாருடைய பொண்ணு இன்னாருக்கு வாக்கப்பட்டா எல்லாம் சொல்லிட்டு வர. சாபத்தினாலே ராட்சசி ஆயிட்டாளாம். அவன் யட்சினியா, ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியல எனக்கு. அவ யட்சதேனா இவ ரட்சதேனா, அதனால இவ யட்சாளாவனா அவ ராட்சசாளானான்னு சொல்றது ஏதோ சாஸ்திரம். யட்சினியாவள் சாபத்தினாலே ராட்சசியா ஆயிட்டாள், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாள்னு சொல்லிட்டு வரா. சொல்லிட்டு வரும்பொழுதே தாடகைக்கு மனுஷ கந்தம் மூக்குல பட்டதும் உடனே அவள் எங்கே நாள் விஸ்வாமித்திரர் தான் ஒருத்தர் துணிச்சலா இந்த வழியா போயிட்டு வந்து இருக்காள், அவர் குரல் தான் கேட்கிறது என்று நினைச்சுன்னு வந்தா ராமலட்சுமணன் பின்னாடி வர அவள் அதி பயங்கரமாக அங்கேன்னு கர்ஜனை பண்ணி கொண்டு வராள். உடனே விஸ்வாமித்திரர் ராமரை பார்த்து அவள் தான் தாடகை அடி அப்படின்னார். ராமர் கொஞ்சம் ஆலோசிக்கிறார். என்னன்னா எவ்வளவு பெரிய யுத்தம்னு நினைச்சுன்னு அடிச்சுன்னு வந்தால் ஒரு பொம்மநாட்டியை அடிக்கிறதோ அப்படின்னு ஆலோசிக்கிறாரோ என்னவோ தெரியல. உடனே விஸ்வாமித்திரர் புரிஞ்சு விட்டார். ராமரை பார்த்தார். நஹிதே ஸ்திரீவத கிருதே கிருணா காரியா நரோத்தமஹ. ஸ்திரீவதம் அப்படின்னு ஒரு கிருணை செய்யாத இந்த இடத்துல, ஏனால் அத்தனை பேர்களையும் ஹிம்சை பண்ணக்கூடிய ஒரு புலி நாட்டுக்குள்ள புகுந்து பசுக்கள் எல்லாம் வதம் பண்ணி பசுக்கள் எல்லாம் கொல்லும் பொழுது அதை சுட்டு தள்ளணும் அந்த புலிய. ஆனால் சுட்டு தள்ளணும் வரும்பொழுது சுட்டு விடலாம், பெண் புலியா இருக்கேன்னு பாக்குறேன், ஆண் புலியா இருந்தா சுட்டு விடலாம்னு சொல்லுவாளோ. அவ்வளவு பசுக்களையும் சம்ரட்சிக்கணுமானால் அந்த புலியை சுட்டுதான் ஆகணும். அதுபோல பிரஜைகளுடைய க்ஷேமத்துக்காக துஷ்டர்கள் யாராயிருந்தாலும் அவர்களை சிக்ஷிச்சுத்தான் ஆகணும். இதுதான் சத்திரிய தர்மம். உடனே ராமர் சொல்றார், இந்த விசாரணையே எனக்கு தேவையில்லை. பிதுர்வச்சன நிர்தேசாத் பிதுர்வச்சன கௌரவாத் வச்சனம் கௌசிகஸ்யேதி கர்த்தவ்யம் அபிசங்கயா. எப்பொழுது என்னுடைய தகப்பனார் என் கையை பிடிச்சு உங்கள் கையில ஒப்படைச்சாரோ அந்த க்ஷணமே நீங்கள் எனக்கு பிரமாணம். நீங்கள் பார்த்து எதை சொல்றீரோ எதை செய்யன்னு சொல்றீரோ அதை நான் செஞ்சேன். ஏன்னால் ஒரு ஆதார்மிக இடத்திலே ஒரு அயோக்கியனிடத்திலே செய்யத்தகாத காரியத்திலே ஏவரவங்கிட்ட போய் எங்க அப்பா என்னை ஒப்படைக்கவே மாட்டார். எனக்கு பிரமாணம் என் தகப்பனார் தான். உம்மிடத்துல ஒப்படைச்சிருக்கும் பட்சத்தில் நீர் எதை செய்கிறீரோ எதை சொல்றீரோ அது தர்மம் தான் அப்படின்னு தெரியும். மேலும் என்னை திருப்பி கொண்டு ஒப்படைக்கும் பொழுது பையன் சரியா நடந்தானா, நீங்க சொன்னதெல்லாம் செஞ்சானா அப்படின்னு அவர் கேட்கும் பொழுது எதை சொன்னாலும் கண்ணகசிக்குன்னு நிற்கிறான் என்று நீங்கள் சொன்னீங்களா? ஆனால் அது எனக்கு கௌரவமா அல்லது உமக்கு கௌரவமா அல்லது உம்மிடத்துல என்னை அனுப்பித்து என் தகப்பனாருக்கு கௌரவமா? அது எனக்கு தெரியும், அதை நான் ஆலோசிக்கல அப்படின்னு ராமர்.
நான்கைர பூட்டி அம்புகளை தொடுத்து டங் டங்குன்னு சப்தம் கொடுத்தாரோ இல்லையோ, நாலு வாயை பிளந்து கொண்டு அந்த தாடகை பெரிய கற்களை கொண்டு போட வராள் விஸ்வாமித்திர தலையில தான். விஸ்வாமித்திர உடனே ஹும் அப்படின்னா அவன் கவலைப்படல, ஓ உங்காரங்களா என்ன என்ன பண்ணுங்கிறாள். பெரிய கற்களை போடுறாள். ராமர் என்ன பண்ணால் முதல் முதல்ல அந்த கற்கள் எல்லாம் பொடி பொடி ஆக்கினார். அதை பார்த்துட்டே அழகே நம்மளை ஓடட்டம்னு அவ்வளவு பெரிய மலைகள் மேல விட ஒவ்வொன்றையும் பானத்தால பொடி பொடியா ஆக்கிறத பார்த்து ராமபானத்தினுடைய பெருமையை தெரிஞ்சு அவள் ஓடட்டம்னு நினைச்சா அவள் மறுபடியும் வந்து கற்களையே பொடிய ஆரம்பிச்சதும் சரி இனிமேல் இவளை விடக்கூடாதுன்னு கையை மட்டும் துண்டிச்சான். கையை துண்டிச்சதும் அவள் ஆணு வாயை பொழந்து கொண்டு ராமலட்சுமணர்களையும் விஸ்வாமித்திரையும் முழுங்க வந்துட்டாள் கிட்டக. இனிமேல் இவளை வதம் பண்றதுக்கு வேற வேற வழி இல்லைன்னதும் பானப்பிரயோகம் பண்ணிவிட்டார். அந்த பானம் அவருடைய மார்புல சர்னு பாஞ்சு கீழே தள்ளி விடுத்தாவளே பானம் வெளில வந்ததுன்னா சொல்லுக்கும் கரிய வேகச் சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுத்தலும் வயிறக்குள்ளே கல்லுக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறமும் கழன்று கல்லா புல்லற்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே என்று கம்பன். சொல்லுக்கும் ராமபாணம் எவ்வளவு வேகமா போச்சுன்னா, எந்த நிமிஷம் என் வாயில வாக்கு வருதோ அந்த நிமிஷம் உங்க காதுல விழாது. அப்புறம் ஆத்துல போய் என்னவோ காதுல விழுந்தது இருக்கிறது இல்லை. எந்த நிமிஷம் காதுல சொல்றேனோ அது போல எந்த நிமிஷம் சந்தானம் பண்ணினாரோ அந்த கோதண்டத்துல அந்த நிமிஷம் அவன் மேல வந்துதான் அவ்வளவு வேகமா இருக்கான் அந்த சொல்லு, சொல்லுனுடைய வேகம். சொல்லுக்கும் கடிய வேக. ஆனா ஒண்ணும் அந்த சொல்லுலயும் சுடுற சொல்லு உண்டு. என் சொல்லு அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வேகம் எப்படி சூடு சேரம், வேகம் மட்டும் இல்லை சுட்டு விடுமாமல் அப்படி போய் சுட்டுதான் அந்த தாடகைய. தாடகைக்கு ஒரு விசேஷனம், ராமருக்கு ஒரு விசேஷனம். அல்லுக்கும் நிறத்தினால் ராமருக்கு கரிய செம்மல், ரெண்டுலயும் ஒரு வித்தியாசம் உண்டு போல இருக்கு. ஏன்னா அவரும் கருப்பு, இவளும் கருப்பு, ராமரும் கருப்பு, தாடகையும் கருப்பு. ராமரை கருப்பு தான் சொல்லிட்டாருங்க, கரிய செம்மல், தாடகையும் தான் கருப்பு. கருப்புன்னா ஒரே மாதிரி தானே இருக்குன்னு நினைக்காதீங்க, ரெண்டுலயும் வித்தியாசம் இருக்கு. எதுனா நீருண்ட மேகம் வந்ததுன்னா கருப்பு தான், ஆனால் பார்த்தா ஆனந்தமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, மழை பெய்ய போறது, க்ஷேமம் உண்டாக போறது அப்படின்னு பார்க்கறதுல மழை பொய்யட்டும் பொய்யாத போகட்டும், மேகத்தை பார்க்கணுமே. மழை இல்லாட்சி இந்த மேகம் மேகம் வந்ததுன்னா பார்க்கறதே.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.